Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், முழுமையான விவரங்கள் என்ன?
மதுரை செல்லூர் பகுதியைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்பவர் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியாக செயல்பட்டு வருகிறார். மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பிலே தற்போது அந்த தொகுதி பொறுப்பிலே அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு நீண்ட காலமாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் காலை மதுரை பிபி குளம் அருகே இருக்கக்கூடிய வல்லபாய் சாலையிலே அவர் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த போது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அவர் அரு அவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடி இருக்கிறார்கள். இப்போது சிறிது நேரத்துக்கு சிறிது தூரத்துக்கு முன்பாக தங்கள் வந்த இருசக்கர வாகனத்தை அந்த கொலையாளிகள் நிறுத்திவிட்டு நடைபயிற்சி செல்பவர்களுடன் கூட கூடவே நடந்து வந்து அவர்களை பாலசுப்ரமணியனை ஆயுதங்களால் தாக்க முற்பட்டு இருக்கிறார்கள். இதை அறிந்து உடனடியாக அங்கிருந்து பாலசுப்ரமணியன் தப்பி ஓடி இருக்கிறார். ஆனால் அந்த கும்பல் அவரை ஓட ஓட விரட்டி அந்த இடத்தில் வல்லபாய் சாலையிலே படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கிறார்கள். இது குறித்து காவல்துறையினர் தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் காவல்துறை தரப்பில் தற்போது தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மதுரை மாநகர காவல் ஆணையாளர் நேரடியாக இந்த வழக்கை விசாரணை செய்து வருவதாகவும், கொலை செய்யப்பட்ட பாலசுப்ரமணியன் மீது மூன்று கொலை வழக்குகள் உள்ள உள்ளது எனவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குடும்ப பிரச்சனை காரணமாக கொலை நடைபெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அவர் அருகில் கொலை செய்யப்பட்டவுடன் அங்கு அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அவர் சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டார். ஆனால் மருத்துவமனையிலே அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். ஆகவே அவரது உடல் அந்த மருத்துவமனையிலேயே வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் நேரடியாக அங்கு சென்று விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாநகர காவல் ஆணையாளர், இணை ஆணையாளர் உள்ளிட்ட காவல்துறை உயரதிகாரிகள் இந்த வழக்கில் நேரடியாக தலையிட்டு விசாரணை செய்து வருகிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அவருடைய உடலானது அரசு மருத்துவமனையில் உள்ள பிரேத பரிசோதனை கிடங்கிற்கு கொண்டு வந்தப்பட்டு அங்கு பிரேத பரிசோதனை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. காலை நேரத்திலே நடைபயிற்சி சென்ற ஒருவரே ஒரு கும்பல் விரட்டி வெட்டி இருக்கிறது என்பது இந்த பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பகுதி என்பது அந்த வல்லபாய் சாலை என்பது முக்கிய விருந்தினர்கள், முக்கிய நபர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே காலையிலே நூற்றுக்கும் மேற்பட்டோர் அவர்கள் அந்த பகுதியிலே முழுவதுமாக நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அப்படி நடைபயிற்சி மேற்கொள்பவருடன் பாலசுப்ரமணியம் இணைந்து நடைபயிற்சி மேற்கொண்டிருக்கிறார். அந்த கும்பல் வந்து இருசக்கர வாகனத்தில் வந்தால் அவர் தப்பிப்பதற்காக வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காகத்தான் அருகிலேயே வந்து இருசக்கர வாகனம் நிறுத்திவிட்டு நடைபயிற்சி மேற்கொள்வோருடன் இணைந்து நடந்து வந்து கொண்டு இவரை வெட்ட முற்படும் போதுதான் அவர் தப்பித்து ஓடி இருக்கிறார். இருந்த போதிலும் அவர்கள் நான்கு பேரும் அவரை விடாமல் துரத்தி துரத்தி அந்த பகுதியில் வெட்டி இருக்கிறார்கள். அந்த இடம் முழுவதும் தற்போது காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து புலனா புலன் விசாரணையானது நடைபெறுகிறது. விரைவில் இது குறித்த குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.